என் அன்பு வணக்கம். இன்றைக்கி என்ன ரெசிபி பண்ண போகிறோன்னா நண்டு பெப்பர் கிரேவி தான் செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம் பார்த்துடலாம். இந்த மாதிரி நண்டு வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். நண்டு அண்ட் நறுக்கிய சின்ன வெங்காயம், நறுக்கிய தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், பூண்டு நறுக்கி வச்சுருக்கோம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு தேவையான அளவு, மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், மஞ்சத்தூள். இதுதான் நம்மளுடைய தேவையான பொருட்கள். இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஆயில் ஊற்றிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கோம். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம். ஸோ ஒரு இருபது சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நறுக்கிய பூண்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இரண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம். ஸோ எல்லாத்தையும் ஒன்றா கலரி விட்டுடலாம். நம்ம கண்ணாடி பதத்துக்கு வதக்குனா போதும். நண்டு ரொம்பவும் நல்லது உடம்புக்கு. ஸோ எல்லாத்தையுமே இந்த மாதிரி வதக்கி கொடுத்துடலாம். பாருங்கள், சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லது. இப்போ ரொம்ப சீசன் சின்ன வெங்காயம். எல்லாருமே இந்த ஸ்மால் ஆனியன் யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லது. தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் நல்லா வதக்கி கொடுத்துடலாம். பாருங்கள், பூண்டு, ஆனியன், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், தக்காளி எல்லாத்தையுமே ஒன்றா நல்லா வதக்கி கொடுத்துடலாம். உண்மைக்கு சொல்கிறேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு உங்களுக்கு எ எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கோ. அன்றாட வாழ்க்கையில் நமக்கு மிளகு ரொம்பவும் முக்கியம். மிளகு யூஸ் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. ஸோ பாருங்கள், ஆல்மோஸ்ட் எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ நம்ம நண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நண்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்து கொடுத்துடலாம். பாருங்கள், இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு வேணுன்னா உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு காரம்லாம் உங்களுக்கு தேவையானது தான். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலரி கொடுத்துடலாம். ஸோ மேக்ஸிமம் அனல் கம்மியாக வச்சே வேக விடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான் உப்பு காரம்லாம் நல்லா இறங்க ஆரம்பிக்கும். பாருங்கள், ஸோ ஆல்மோஸ்ட் நம்மளுடைய நண்டு நல்லா ரெடி பண்ணியிருக்கோம். நல்லா பெப்பர் போட்டு சூப்பராக இருக்குது. அதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அனல் கம்மியாக வச்சுட்டு ஒரு மூடி போட்டுடலாம். இந்த மாதிரி மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் குக் ஆகட்டும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா சுருண்டு வந்துடுச்சு. நம்மளுடைய நண்டு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை தூவிடலாம். ஸோ நான் வேற ஒரு பவுலில் மாற்றிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ ஃபீவர், கோல்டு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது நண்டு. பெப்பர் போட்டிருக்கோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுவையான நம்மளுடைய நண்டு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இதுலேயே நம்ம சாதம் போட்டு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.